இப்போ இதில் வந்து நம்ம சித்தம்னுட்டு ஒன்று சொல்கிறோம். அந்த சித்தம்னா என்னன்னு சொன்னால் நம்முடைய சப்கான்ஷியஸ் மைண்ட். நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டு எப்படி இருக்குன்னு சொல்லி யாருக்குமே தெரியாது. ஏன்னா அது ஒரு ஹிடன் ட்ரெஷர். அங்கே வந்து நிறைய ஆழ்மனதினுடைய சக்திகள்லாம் இருக்கிற மாதிரி நிறைய சக்திகள்லாம் இருக்குது, ஒரு பொட்டன்ஷியாலிட்டியாக இருக்குது. ஆனால் அது வந்து தனியாக வந்து வேலை செய்யாது, ஒரு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அது வேலை செய்யும். அப்போ அதெல்லாம் சேர்ந்தது அந்த டோட்டல் மைண்ட். அதனால் டோட்டல் மைண்டுங்கிறது ஒரு மினி காடுன்னே சொல்லலாம். நான் ஒரு சின்ன கடவுள்னிட்டே சொல்லலாம். ஒரு கடவுள் அம்சமே உங்களுக்குள்ளே இருக்குது. ஏன்னா அந்த டோட்டல் மைண்ட் வந்து அவ்வளோ சக்தி உள்ளது. அதில் என்னென்னலாம் சக்தி இருக்குன்னு உங்களுக்கும் தெரியாது, யாருக்குமே தெரியாது. தேவைக்கு வரும் அது. ஆனால் அது எல்லாம் சேர்ந்த ஒரு பொட்டன்ஷியாலிட்டி தான் வந்து அந்த டோட்டல் மைண்டாக இருந்துகிட்டு இருக்குது. இப்போ இந்த நாலும் சேர்ந்து தான் நமக்கு வந்து இந்த அந்த கரணம் அல்லது முழு மனம்னு சொல்லி சொல்கிறோம். ஆனால் நமக்கு அவைலபிளாக இருக்கிறது என்னன்னு சொன்னால் இந்த ஒரு மனம்ங்கிற ஒரு பகுதி தான் நமக்கு எப்போவுமே முதல்ல இருக்கக்கூடிய 25% இருக்கக்கூடிய அந்த மனம் மட்டும்தான் எப்போவுமே அவைலபிளாக இருக்குது. அதனால் அந்த அவைலபிளாக இருக்கக்கூடிய மனசுக்கு பேர் கான்சியஸ் மைண்டுன்னு நமக்கு பேர் கொடுக்குறோம். எல்லாம் நாலும் சேர்ந்தது டோட்டல் மைண்டு. அந்த முதல் பகுதி மட்டும் சேர்ந்தது கான்சியஸ் மைண்டு. அந்த கான்சியஸ் மைண்டுக்கு வந்து ஒரு 25% பவர் தான் இருக்கும். ஆனால் டோட்டல் மைண்டுக்கு வந்து 100% பவர் இருக்கும். அதனால் அப்படி ரெண்டு விதமான அம்சம் நமக்குள்ளே இருந்துக்கிட்டு இருக்குது. அந்த ரெண்டை பற்றியும் நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டால் நல்லது. இப்போ இந்த கான்சியஸ் மைண்டுனா நம்ம பொதுவாக இப்போ எந்த மன இதுனாலுமே நமக்கு வந்து டோட்டல் மைண்டில் எந்த பகுதி வந்தாலும் நமக்கு வெளியே வரும் பொழுது, அது வெளிப்படும் பொழுது கான்சியஸ் மைண்டாக தான் வெளிப்படும். மற்ற இப்போ டோட்டல் மைண்டாக வெளிப்படுறது இல்லை, அப்படியெல்லாம் வெளிப்படுறது இல்லை. எது வந்தாலும் அது கான்சியஸ் மைண்டு மூலமாக தான் வெளிப்படும். புத்தியாக வெளிப்படுறதில்லை, இதாக வெளிப்படுறதில்லை. எந்த இது வந்தாலும் புத்தியே வந்து வெளிப்பட்டாலும் கூட அது கான்சியஸ் மைண்டுடைய ரோல் எடுத்து தான் புத்தி வெளிப்படும். சித்தமே வெளிப்பட்டாலும் கான்சியஸ் மைண்டுடைய ரோல் எடுத்து தான் வெளிப்படும். அதே மாதிரி அகங்காரமே வெளிப்பட்டாலும் கான்சியஸ் மைண்டுடைய ரோலோடு எடுத்து தான் அது வெளிப்படும். அதனால் எல்லாமே கடைசியில் வந்து கான்சியஸ் மைண்டு மூலமாக தான் எல்லாமே செயல்படுது. அதனால் இது வந்து அது ஒரு ஆரம்பமாக இருந்தாலும் கூட அது ஒன்று தான் நமக்குடைய கான்டாக்டில் இருக்குது. மற்றதெல்லாம் அதோடைய பேக்ரவுண்டில் இருந்து அது செயல்பட்டுக்கிட்டே இருக்கும். ஆனால் எல்லாருமே இப்படி ஒரு 4 பகுதி இருக்குங்கிறத மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிடணும். இப்போ இதில் என்னென்னு சொன்னால் இந்த கான்சியஸ் மைண்டு வந்து தனிப்பட்ட முறையிலையும் செயல்படலாம், அது டோட்டல் மைண்டாக இருந்தும் செயல்படலாம். அப்போ டோட்டல் மைண்டாக இருந்து செயல்படும் போது 100% சக்தியோடு செயல்படுது. வெறும் கான்சியஸ் மைண்டாக இருந்து மட்டும் செயல்பட்டுன்னு சொன்னால் வெறும் 25% சக்தியோடு தான் செயல்படுது. அப்போ வெறும் கான்சியஸ் மைண்டாக இருந்து செயல்படுறதுன்னா என்ன, டோட்டல் மைண்டாக இருந்து செயல்படுறதுன்னா என்னங்கிறதையும் கொஞ்சம் பிரித்து பார்த்தோம்னு சொன்னால் நம்ம அன்றாட வாழ்க்கையை நம்முடைய பிரச்சனைகளை எதிர்கொள்கிறதுக்கு கொஞ்சம் சுலபமாக இருக்கும். இப்போ உதாரணமாக ஒரு பெரிய பங்களா, அந்த பங்களாவில் வாசலில் ஒரு வாட்ச்மேன் இருக்கிறான்.
அந்த வீட்டு ஓனர் வந்து பங்களாக்குள்ளே இருக்கிறாரு, வாட்ச்மேன் வந்து வாசலில் இருக்கிறார். ஒரு நாள் என்ன பண்ணுறோன்னா, ஒரு வாசலில் ஒரு ஜெய்ஜாண்டிக்காக ஒருத்தர் பெரிய ஆளாக வந்து நிற்கிறாரு. பெரிய பெரிய மீசை வச்சுருக்கிறாரு, இடுப்பில் பெரிய ஒரு பட்டாக்கத்தையே வச்சுருக்கிறாரு. முரட்டு குரலில் கேட்குறாரு, உங்கள் ஐயாவை பார்க்கணும்னு சொல்லி முரட்டு குரலில் பேசுகிறாரு. அப்போ இவருக்கு இந்த வாட்ச்மேனுக்கு வந்து அவரை என்ன பண்ணுறது, ஐயாவை பார்க்க சொல்லி அனுப்ப பார்த்தா நம்பக்கூடிய ஆளாக தெரில, ஒரு ஐயான்னு முரட்டுத்தனமாக இருக்கிறாரு, பார்த்தா அவர் பயங்கரமாக தெரியுறாரு. இவரை உள்ளே அலோவ் பண்ணுறது கொஞ்சம் ஹெசிடேட் பண்ணுறாரு. அப்போ என்ன சொன்னால், இன்டர்காம் இருக்குது, இன்டர்காம் எடுத்து முதலாளிகிட்ட ஃபோன் பண்ணி இப்படி ஒருத்தர் வந்திருக்கிறாரு, ஒரு ஆளை பார்த்தா கொஞ்சம் நம்புகிற மாதிரி தெரில, இருந்தாலும் என்ன பண்ணனே தெரில, நீங்கள் ஒரு முடி சொல்லுங்கன்னு சொல்கிறாரு. அப்போ அவர் என்ன சொல்கிறாங்கன்னா, உள்ளே அனுப்புங்கிறார். அப்போ இவரை உள்ளே அனுப்பிடுறாரு. இருந்தாலும் என்ன நடக்குங்கிறத வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கிறாரு. அந்த முதலாளி வந்து அங்கே அந்த ஹாலில் உட்காந்துருக்காரு. இந்த வந்த ஒரு விசிட்டர் வந்து உள்ளே போகிறாரு. உள்ளே போனோன்னா முதலாளியை பார்த்து ஒரு சல்யூட் போடுறாரு. இந்த இடுப்பில் இருந்த பட்டாக்கத்தி கலத்தி டேபிளில் வைக்கிறாரு. இன்னொரு சல்யூட் போடுறாரு. அப்படியே திரும்பி போயிடுறாரு. இப்போ இந்த வாட்ச்மேன் என்னன்னு சொன்னால் என்னதோ விபரீதம் நடக்குமோங்கிற மாதிரி கற்பனையில் இருக்கிறாரு. ஆனால் அங்கே அப்படி எதுவுமே நடக்கலை, எல்லாமே சாஃப்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிஞ்சு போயிடுது. இப்போ இது ஒரு உதாரணம். இப்போ இதில் வந்து அந்த கான்சியஸ் மைண்டாக வர்றது தான் அந்த வாட்ச்மேன். ஏன்னா அவருக்கு முடிவெடுக்க தெரியாது, என்ன பண்ணணுன்னே தெரியாது. அவர் வந்து அறகுறையாக தான் இருக்கிறார். அந்த டோட்டல் மைண்டுங்கிறது தான் அந்த முதலாளி. அவர் வந்து எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணிவிடுவார், எதை வேணாலும் மேனேஜ் பண்ணிவிடுவார். அப்போ டோட்டல் மைண்டை பொறுத்தளவில் இங்கே எங்கே பிரச்சனையுமே இருக்காது. கான்சியஸ் மைண்ட் வந்து எப்போவுமே வந்து இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோன்னு சொல்லி ஒரு டவுட்ஃபுல்லாகவே இருக்கும். அப்போ டவுட்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு முடிவெடுக்க முடியாத ஒரு தன்மையில் இருக்கிறது தான் நம்முடைய கான்சியஸ் மைண்டு. அலைபாஞ்சிக்கிட்டே இருக்கும். இப்படி எல்லாருக்குமே நமக்குள்ள இந்த மாதிரி அலைபாயிர தன்மையும் இருக்குது, ஒரு தீர்க்கமாக முடிவெடுக்கிற தன்மையும் இருக்குது. அப்போ அந்த அலைபாயிர தன்மையில் இருக்கக்கூடிய மைண்டு எப்படி செயல்படுது, டோட்டல் மைண்டு எப்படி செயல்படுதுங்கிறத தான் நம்ம பார்த்துட்ருக்கோம்.
ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் 3 நாள் சிறப்பு உயர்நிலை தியான முகாம் டிசம்பர் மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் 13/12/2024 வெள்ளிக்கிழமை காலை 6 மணி முதல் 15/12/2024 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 1 மணி வரை நடைபெறுகிறது. ஞானத்தில் உயர்நிலை அடைய தியானம் தேவையில்லை. ஆனால் பொருளாதாரம் சார்ந்த புறம் சார்ந்த வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலை அடைய தியானம் தேவை. அதிலும் உடலை வருத்தி கொள்ளாமல் உடலுக்கு சுதந்திரம் கொடுத்து செய்யக்கூடிய தியானம் மிகச் சிறப்பு. அத்தகைய சிறப்பு வாய்ந்த 7 வகையான தியானங்கள் ஸ்ரீ பகவத் ஐயாவால் நேரடியாக கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அன்றாட வாழ்க்கையில் நாம் அனைவரும் எதிர்கொள்ளும் அனைத்து வகையான பிரச்சனைகளையும் மோன நிலையில் எதிர்கொள்ளும் வகையில் இந்த தியானங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய www.sribagavath.com பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். 9942219065. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.